வணக்கம். ஒன்றாம் வகுப்பு படிக்கும்போது தெருவில் ஈ மொய்க்கும் பண்டங்களை வாங்கி சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒன்றாம் வகுப்பு டீச்சர் பாடம் நடத்துனாங்க. இது ஒவ்வொரு தடவையும் கடையில் நான் போகும்போது, பிளாட்பாரத்துக்குள்ள போகும்போது பலாப்பழம் ஈ மொய்க்கிற பொருள், இது அப்படியே என்னுடைய பிளட்டில் கலந்துருச்சு. ஈ மொய்க்கிற பொருள்களை நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம டீச்சர் சொல்லியிருக்காங்க, அதனால் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சாப்பிட மாட்டேன். ஆனால் கொஞ்ச நாள் ஆக ஆக அறிவு வளர்ச்சி அதிகமாக போய் ஈ மொய்க்கிற பொருள் எது எதுவோ அதை பூரா வாங்கி சாப்பிடுவேன். என்ன அப்படின்னா மட்டன். மற்றவங்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம சனி ஞாயிறு மட்டும்தான் சாப்பிடுவாங்க. ஆனால் நான் வந்து எப்போ எப்போ அதாவது எங்கள் அப்பா அம்மா வாங்கி கொடுப்பாங்க. அடுத்து நானாக சுயமாக சம்பாரித்து நான் சாப்பிடும்போது அதிகமாக ஈ மொய்க்கிற பொருள் சாப்பிட்ருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா? ஈ மொய்க்கிற பொருள் இது சாப்பிடக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இது நம்ம நாட்டினுடைய தலையெழுத்தே மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு என் மனசில் ஒரு தோணுச்சு. இது சரி அப்படின்னா ஷேர் பண்ணிட்டு அப்புறம் பாருங்க, ஜனாதிபதி வரைக்கும் இந்த கோரிக்கை போகணும். ஒவ்வொரு இறைச்சி கடையிலையும் பாருங்க, மேக்சிமம் ஒரு பத்தாயிரம் ஈ மொக்கியது. அதாவது பிராய்லர் கோழியாக இருந்தாலும் சரி, ஆட்டுக்கறியாக இருந்தாலும் சரி, மீனாக இருந்தாலும் சரி, அசைவ பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த சாக்கடை ஓரத்தில் தான் மேக்சிமம் கடைகளே வச்சுருப்பாங்க. அந்த க சாக்கடையில் உள்ள ஈ பூரா இந்த கறியில் வந்து ஒட்டும், இந்த மாமிசத்துகளில் ஒட்டும், இந்த அசைவ பொருள்களில் ஒட்டிட்டு அப்படியே போய் சாக்கடையில் உட்காரும். அதை நம்ம வாங்கி கொண்டாந்து சாப்பிட்றோமா இல்லையா? இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுமா வேண்டாமா? முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறவங்க உடனடியாக தயவு செய்து நம்ம நாடு நல்லா இருக்கணுங்கிறதுக்கு உடனே சாரு ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு அடுத்து பாருங்க, அடுத்த மூமெண்ட்டுக்கு போங்க. ஏன்னா கொசுவை கூட நம்மளால ஒழிக்க முடியலை. மலேசியா சிங்கப்பூர் சிங்கப்பூரில் ஒரு கொசு உள்ளக்க இருந்துச்சுன்னா அவங்களுக்கு உடனே ஃபைன். ஒரு கொசு இருந்தாலும் சரி உடனே ஃபைன் போட்டுருவாங்க. அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு நாடுகளும் கொசுவை ஒழிக்கிறதுல முன்னிலை வகித்து ஜெயிச்சிட்டாங்க. நம்ம நாட்டில் கொசுவை ஒழிக்க முடியாதுங்க. ஒவ்வொரு இறைச்சி கடையிலையும் ஒவ்வொரு ஹோட்டல்லையும் இப்போ ஸ்வீட் ஸ்டால் இந்த மாதிரி இடங்கள்ல உடனடியாக, அதாவது இந்த அந்த பாவம், அதாவது உயிர்களை கொல்றது பாவம், அந்த பாவம் என்னைய இந்த உலகத்தில் உள்ள எல்லா நம்ம ஊரில் நாட்டில் உள்ள எல்லா ஈ செத்தாலும் அந்த தோசை முறை என்னைய பிடிச்சாலும் பரவாயில்லை.
அதுக்காக நான் எத்தனை பிறவி எடுத்து அதை அழுது செத்தாலும் பரவாயில்லை, நம்ம நாட்டு மக்கள் நல்லா இருக்கணுங்கிற ஒரே எண்ணத்தோடு சொல்கிறேன். தயவு செய்து எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த ஈய ஒழிக்கிறதுக்கு இறைச்சி கடைகளில், ஹோட்டலில் எல்லா இடங்களையும் வைக்கிறதுக்கு மிஷின் கண்டிப்பாக யார் யார் வைக்கிறாங்களோ ஈய ஒழிக்கிறதுக்கு வெரி வெரி சிம்பிள். ஒரு ரெண்டாயிரம் ரூபா தான் அந்த ஃப்ளையிங் கில்லர் அப்படின்னு ஒரு இருக்குது. அதை கொண்டாந்து வச்சுட்டா மொத்த ஈ வந்து அவங்களுக்குள்ள விழுந்து செத்து போயிடும். அப்போ இறைச்சி கடை வைக்கிறியா, அவன் அங்கீகாரம் வாங்குறது இல்லை. தெருவுள்ள அவன் பாட்டுக்கு அங்கீகாரமே இல்லாமல் சம்மந்தமாக வச்சுறாங்க. நீ யாராக இருந்தாலும் சரி உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கிறீங்களே. அதாவது ஒவ்வொருத்தரும் இறைச்சி கடை வைக்கிறவங்க யாராக இருந்தாலும் இதை வைக்காம வைக்கக்கூடாது அப்படிங்கிற கண்டிஷன் வந்துச்சுன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பர்சன்ட் சுகாதாரம் நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இது எது சமுதாய நோக்கத்தோட எனக்கு ஒரு மன வேதனை. ஒவ்வொரு இப்போ நான் வந்து ஒரு பதிமூணு வருஷமா நான் அசைவத்துக்கு நான் சாப்பிட மாட்டேன். அந்த அசைவ கடைகளில் முக்கிற ஈய பார்த்துட்டு அதையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு நல்லா படித்த அறிவாளிகள் பூரா நல்லா வசதி உள்ள பூரா வாங்கி சாப்பிட்றாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கெல்லாம் வராதா ஒன்று? அவங்கள விடுங்கங்க, அவங்க வீட்டில் குழந்தைகள் சாப்பிடுமா சாப்பிடாதா? நம்ம என்னதான் குக்கரில் போட்டு வேக வச்சாலும் இந்த வைரஸ் கிருமிங்கிறது சாதாரணமாக அழியவே அழியாது. ஸோ என்னுடைய நோக்கம், என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, இது இந்தியா முழுவதும் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து உடனடியாக இதை வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஈ உடன் ஈ மொக்கிற எல்லா, அதாவது ஹோட்டல்ல இருந்து இறைச்சி கடைகள்ல இருந்து எங்கெங்கே சுகாதார கேடுகள் அதிகமாக இருக்குதோ, அந்த ஈ முக்கிற இடங்கள் அதிகமாக இருக்குதோ அந்த இடங்களுக்கு பூரா இப்போ வீட்டுக்கு வீட்டு வந்து சுகாதாரம்னு இப்போ வந்து க லெட்டிடன் கட்டி கொடுத்தாங்கல்ல, பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவழித்து கட்டி கொடுத்தாங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவழித்து அரசே கொடுத்தா என்ன? மக்கள் ஒரு தடவை நோயில் போய் ஆஸ்பத்திரியில் படுத்து கிடந்தா அரசுக்கு இவ்வளோ செலவு வருது, அதை செய்யட்டும். இல்லை தனியார் நிறுவனங்கள் யார் யார் இப்போ அதெல்லாம் விடுங்கங்க. கொடூரமான வாழ்க்கை என்ன தெரியுமா? யார் யார் பிராய்லர் கோழி வளர்க்குறாங்களோ, முட்டை கோழி வளர்க்குறாங்களோ, அந்த செத்து போன கோ கோழியை பூராத்தையும் தூக்கி கொண்டே போடுறாங்க. அந்த ஏரியாவில் உள்ள ஈ பூரா அந்த குடும்பங்கள் பூரா ஒரு தடவை டிவியில் காமிச்சாங்க. ஈ பூரா வீடு பூரா ஈங்க, சாப்பிட்ற சாப்பாடு பூரா ஈ. அந்த கண்ணீர் விட்டு அழுதாங்க, நாங்களாம் இருக்கவா சாகுவான்னு அழுதாங்கங்க. அந்த மாதிரி இந்த டிவியில் இந்த கோழி பண்ணை வளர்க்குறவங்க வீட்டுக்கு இந்த தூக்கி தூக்கி செத்த கோழியில் தூக்கி போடுறது மொத்த ஈயும் வரும். அப்போ அந்த ஈ செத்ததில் அந்த கோழியில் உட்காந்துட்டு இந்த சாப்பாட்டில் உட்காருதுன்னா அவங்களும் நம்மளை மாதிரி தானேங்க மனுஷன். அவங்களுக்காகவாது இந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லாரும் விழிப்படையணுங்கிறதுக்காக ஒரு தூண்டுதல். ஒரு ஒரு தீக்குச்சியை பொருதி போடுறேன். அந்த தீக்குச்சி ஒரு தீக்குச்சி ஒரு காட்டையே அழிக்கும்.
நல்லா பாருங்க, ஒரு மரத்தில் ஒரு கோடி தீக்குச்சி உருவாகலாம். ஆனால் ஒரு காட்டை அழிக்கிறதுக்கு ஒரு தீக்குச்சி போதும். அதே மாதிரி நம்ம நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த ஈயையும் சுகாதார கேட்டை உண்டாக்குற ஈக்களை பூரா அழிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் உடனடியே ஒரு பத்து பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அந்த பத்து பேர் நூறு பேருக்கு ஷேர் பண்ணட்டும். இந்த நூறு பேர் இன்னைக்கு நூற்றி நாற்பது கோடி மக்களினுடைய வாழ்வுக்கு ஒரு சுகாதார சே சுகாதாரம் நம் நாட்டுக்கு வரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.